எல்லா விஷயமும் ஏற்றம் ஏற்படும், லாபம் ஏற்படும், அசையா மசையா சொத்துக்கள் ஏற்படும். தனுசு ராசி இருக்கக்கூடிய வீட்டில் பிள்ளைகளுடைய பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுதான் அனுகூலம். அது
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள், அவர்கள் தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்து.
ஒரே தூக்கா தூக்கி மேனேஜரில் தான் இருந்திருப்பார். சீனியர் ஜெயின் மேனேஜராகி ஏஜிஎம்ஐ அப்படி ஆயிடுவார். டபுள் ப்ரொமோஷன், ட்ரிபிள் ப்ரொமோஷன் கிடச்சிரும்.
இவர்களுக்கு இரக்கம் அதிகம், இரக்கம் ரொம்ப இரக்கம், என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
தாய் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கும். உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம்.
தனுசு ராசிக்கார அரசியல்வாதிகள்லாம் பெரிய ஆளாயிடுவாங்க. இது வரைக்கும் எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு, இதுக்கு மேலே நான் முடிவு பண்ணிட்டேன், சன்னியாசம் ஏற்றுக்க போறேங்கிற ஒரு லெவலுக்கு போனவங்களெல்லாம் கூட இழுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவார்.
அவன் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் படைச்ச டைப்.
திருமணம் நடக்கிற மாதிரியான வீடியோஸை அடிக்கடி பார்க்குறது இவங்க லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக கொடுக்கும்.
வெளிநாடு வேலை முயற்சி, புது செல்ஃபோன் வாங்குறது, புது லேப்டாப் வாங்குறது, எலக்ட்ரானிக் கருவிகள் வாங்குறது.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய விசேஷம் என்னன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கு.
ஆமாம்.
ஆனால் ராகு பெரிய ஹெல்ப் பண்ணுவார், குரு ஹெல்ப் பண்ணுவார். ராகு ஒரு பிளானட் தான் ஒரு ஜ ராசிக்கு ஹெல்ப் பண்ண முடியும், எல்லா பிளானட்டும் ஹெல்ப் பண்ண முடியாது. ஒம்பது பிளானட்டில் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாவே போதும். குரு ஏழாம் இடத்துக்கு வராரு, அதே சமயம் ஒம்போதில் கேது வரார். அதனால் என்ன பண்ணணும்? தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள், அவர்கள் தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா பிதிர்ஸ்தானத்தில் கே சர்ப்ப கிரகங்கள் இருந்தால் பசுமாடுகளுக்கு உணவளித்தா அது அவ்வளோ நல்லது. அதே போல் பஞ்சவடி, திண்டிவனத்திலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்கக்கூடிய பஞ்சவடி அனுமன் கஷேத்திரம் பெரிய பலத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் உடற்பயிற்சி ஒரே ஒரு விஷயந்தான், இடது பக்க தேக ஆரோக்கியம், கால் பாதங்களில் கவனமாக பார்த்துக்கணும். அதுதான் வந்து இடது பக்கத்தில் ஆர்ட் இருக்கிற விஷயம்.
அது என்ன இடது பக்கம்?
ஏன்னா குரு இவர்களுக்கு ராசிநாதனே குரு, ராசிநாதன் குரு இருக்கனால இவங்க என்ன வலிமையாக இருந்தாலும் என்ன பவர்ஃபுல்லாக இருந்தாலும் இதயத்தில் ஏதாவது சின்ன உபத்திரம் வந்தாலும் அதை அலட்சியப்படுத்துறதுனால பெரிதாகும். அதனால தான் அவர்களுக்கு இடது பக்க தேக
ஓ அலட்சியப்படுத்திடுறாங்க.
அலட்சியப்படுத்துவாங்க.
என்ன காரணம்?
அவங்களுக்கு வந்து அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் உண்டு.
இவங்களே வந்து பாதி மருத்துவராக இருப்பாங்க.
<laughs> தன்னு தன்னு ஆமாம்.
ஏன்னா பூராட நட்சத்திரம் உள்ளே இருக்குது. பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் உள்ளே இருக்கிறச்ச இவங்களுக்கே மெடிக்கல் சயின்ஸ் அதிகமாக தெரியும்.
ம் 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 ம்
அதனால் இவங்களே பார்த்திங்கன்னா டப்பா வச்சுருப்பாங்க.
ம்
டப்பாவில் எல்லா மருந்தும் இவங்களே வச்சுருப்பாங்க.
ம்
இவங்க மற்றவங்களுக்கு கொடுக்குற மருந்தெல்லாம் கரெக்டாக வேலை செய்யும்.
ம் ம்
ஆச்சரியமாக இருக்கும். டாக்டரே வேணாம், ஆனால் இவங்களுக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கும்.
ம்
எந்த சப்ஜெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா மருத்துவத்தை அதிகமாக பேசக்கூடியவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரர்.
ம் தனுசு ராசியா.
அதில் பூராட நட்சத்திரக்காரர். அதனால தான் இவங்களை வந்து அலட்சிப்படுத்துவாங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு வீக் எதுனா கால். காலில் தான் வீக் வரும்.
ம் ஆமாம்.
அந்த அந்த கால் தான் இவங்களுக்கு சோ அப்படி தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரே இடம் கால்.
அது என்னது அது? எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அதனால தான் அந்த முதுகு தண்டுவடத்துலேருந்து காலுக்கு போகிற நரம்புக்கு பயிற்சி பண்ணும்.
ஓ, சரி சரி சரி.
தனுசுக்கு நான் வந்து எல்லாருக்கும் அதை தான் சொல்கிறது. அந்த முதுகு தண்டுவடத்துக்கு கொஞ்சம் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா கால் சரியாயிடும். முதுகை விட்டுருவாங்க. நல்லா பத்து கிலோமீட்டர் நடப்பாங்க, ஆனால் ஸ்ட்ரெச்சிங் பண்ண மாட்டாங்க. அது கொஞ்ச நாளில் அது வீக் ஆகிடும்.
வீக் ஆகிடும் வீக் ஆகிடும்.
அதுக்கு தான் தனுசுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்கள். ரெண்டு கிலோமீட்டர் கூட நடந்தால் போதும், ஆனால் ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். ஏன்னா தனுசுக்கு வந்து இந்த சப்பளங்கால் போட்டு உட்காருதே கஷ்டமாக இருக்கும். நிறைய பேரை நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். அதனால தான் இவங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெச்சிங் ரொம்ப முக்கியம். தனுசுக்கு கண்டிப்பாக ஏழாம் இடத்தில் குரு வர்றதுனால, குரு பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா விஷயமும் ஏற்றம் ஏற்படும், லாபம் ஏற்படும், அசையா மசையா சொத்துக்கள் ஏற்படும்.
ஆமாம்.
தனுசு ராசி இருக்கக்கூடிய வீட்டில் பிள்ளைகளுடைய பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ஆ.
அதுதான் அனுகூலம், அதுதான் பெரிய சந்தோஷம். இந்த வாட்டி பிள்ளைகளுக்கு லாபம் ஏற்படும், பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் ஏற்படும், பிள்ளைகள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதனால் பிள்ளைகளே நல்லா இருக்காங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். த அதே போல் குரு ஜென்மத்தை பார்ப்பதனால் நீண்ட நாட்களாக இருந்த தேக உபத்திரமெல்லாம் டக்குன்னு சரியாயிடும். ராகு மூன்றாம் இடத்துல வர்றதுனால நல்ல டிராவல் பண்ணுவாங்க, நல்ல இன்கம் பண்ணுவாங்க. வேற்றுமொழி மனிதர்களால் வேற்று மதத்தினரால் மதிப்பும் மரியாதையும் பணவரவும் ஏற்படும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் சனி வருகிறார். ஏழுல குரு, மூணுல ராகு, ஒன்பதுல கேது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிதுனத்தை போலவே இவர்களுக்காகத்தான் இந்த வருடம். காரணம், சனி பத்தை பார்க்கிறார்.
ம்.
சனி வந்து நம்ம மூன்று ஏழை பார்க்கிறார். ஏழுங்கிறது இவங்களுக்கு பத்தாம் இடம்.
ஓகே.
பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால், ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வெகு பிரபலம் அடைவார்கள். தனுசு ராசிக்கார அரசியல்வாதிகள்லாம் பெரிய ஆளாயிடுவாங்க.
ம்.
சங்கங்கள்லாம் வச்சிருக்கேன் நான், இந்த யூனியன் வச்சிருக்கேன், இது வந்து அதெல்லாம் தலைவரே ஆயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் எதிர்பாராத ஸ்பெஷல் போஸ்டிங்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி சனி தரும் பலன்களைப் போலவே குரு தரும் பலன்கள். ஏழுல குரு இருக்கிறதுனால இது வரைக்கும் எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு இதுக்கு மேலே நான் முடிவு பண்ணிட்டேன், சன்னியாசம் ஏற்றுக்க போறேங்கிற ஒரு லெவலுக்கு போனவங்களெல்லாம் கூட இழுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவார். இப்போலேருந்து லவ் பண்ண ஆரம்பின்னு. நான் குரு குரு ஏழுக்கு வந்துட்டா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதில் என்ன ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னா, குரு பெரும்பாலும் லவ் மேரேஜை ஒத்துக்க மாட்டார். குருவுக்கு அரேஞ்சு மேரேஜ் தான் பிடிக்கும்.
ஓகே.
லவ்வர்ஸ் எல்லாம் இந்த ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு அடுத்த வருஷம் லவ் பண்ணுறது, க வீட்டில் ப்ரப்போஸ் பண்ணுறது நல்லது. கண்டிப்பாக ஒரு அரேஞ்சு மேரேஜ் தான் பண்ணுவார். ஏன்னா குருவுக்கு லவ் எல்லாம் பிடிக்காது. ஏழாம் வீட்டில் குரு வரார், ஏழில் குரு வரார், ஐந்தாம் பார்வையாக பதினொன்னை பார்க்குறார், உடம்பையே பார்த்துறார். உடம்பை பார்க்கறா வயிறு சம்பந்தப்பட்ட சகல வியாதிகளும் சரியாயிடும்.
ம்.
அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி ராகு மூன்றாம் வீட்டில் தான் முயற்சி. இப்போ உடம்பு சரியில்லாமல் படுத்திருப்பாங்க, டாக்டரை வாக் பண்ண முடியுமான்னு பார்த்துருப்பாங்க.
ம்.
எந்திரிச்சு ஓடனவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். மூன்றாம் வீட்டில் ராகு வந்தால் அசுர பலம் வந்துடும். மூணுன்னா முயற்சி, கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க உங்களால் நடக்க முடியும்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ம்.
அதெல்லாம் முடியாது, நானே நடக்கிறேன்னு எந்திரிச்சு நடந்து வந்துருவாங்க. காரணம் என்னன்னா அந்த அந்த திமிர், ராகு தர்ற திமிர்.
ஓகே.
மூன்றில் வரதுனா தனுசு ராசிக்காரங்க உடம்பு சரியாயிடும். முக்கியமாக ப்ரமோஷன். நாலில் சனி வர்றதுனால ஒரே தூக்கா தூக்கி மேனேஜரில் தான் இருந்திருப்பார், சீனியர் ஜென மேனேஜராகி ஏஜிஎம்ஐ அப்படி ஆயிடுவார். டபுள் ப்ரொமோஷன், ட்ரிபிள் ப்ரொமோஷன் கிடச்சிரும்.
உண்மையாவே இதை கேட்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எஸ், அதே மாதிரி இந்த நீட் தேர்வு மாதிரி இந்த நுழைவுத் தேர்வு எழுதுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும்.
ஓ.
ஆஸ்திரேலியா மாதிரி அமெரிக்கா மாதிரி கண்ட்ரீஸு அங்கே அந்த தகுதி தேர்வு எழுதுவாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு வருடமாக இருக்கும்.
ம்.
இந்த வருடம் இவர்களுக்கான பொன்னான வருடம்.
Thanusu ராசி அப்படின்னாலே காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி.
ம் ம்
இவர்களுக்கு இரக்கம் அதிகம்.
ம்
இரக்கம், ரொம்ப இரக்கம். என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வார்த்தையே சொல்ல தெரியாது. எதை கேட்டாலும் சரிங்க பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு விட்டு கொடுக்கும் தன்மை, பொறுமை, நிதானம், ஒழுக்கம்.
தன்
நம்ம என்ன சொல்லுவோன்னா, என்கிட்ட நிறைய பேர் இப்போ josiyam பார்க்க வரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என் பிள்ளை நல்லா ஒழுக்கமாக வாழ்ந்துக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓ ம்
அந்த ஒன்பதாம் இடத்தை பார்த்து தான் ஒழுக்கம். அதாவது மொத்தம் மூணு ஒழுக்கம் இருக்குது. அதில் சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது லக்னம்.
ஓ
அஞ்சாம் இடம்ங்கிறது குடும்ப ஒழுக்கம், குடும்பத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம்.
ஒழுக்கம்.
அப்பா பார்த்தோன்னே அப்பா வணக்கம் அம்மா. ஒன்பதாம் இடம் தான் சமுதாய ஒழுக்கம், சொசைட்டி டிசிப்ளின்.
ம்
அது ரொம்ப முக்கியம். அந்த சொசைட்டி டிசிப்ளினுக்கு தனுசுல ஒரு கிரகம், நல்ல கிரகம் இருந்துருச்சுன்னா அவன் சொசைட்டி டிசிப்ளினடாக மாறிடுவான். அதுவே வந்து பிளானட் சரியில்லாமல் இருந்ததுன்னா சொசைட்டிக்கு அவன் கெட்ட பேர் வாங்க வச்சிருவான். ஸோ ஒன்பதாம் இடம் அந்த குரு வந்து இவங்களை வாழ வச்சிரும்.
ம்
அந்த குரு பகவானை நீங்கள் சொன்ன மாதிரி சந்திரனை குரு பார்க்கிறார். பிறந்த கால சந்திரனை கோச்சார குரு பார்க்கிறார்.
குரு.
ஸோ அந்த பிறந்த கால சந்திரனை பார்க்கிறார்.
ஆமாம், ஏழாம் பார்வையாக ஸ்ட்ரைட்டாக பார்க்குறார். ம்
முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறார்.
ம்
இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, முயற்சி திருவினையாகும். அந்த முயற்சி நீ எடுக்கிறது முயற்சி. நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, நான் பத்து வருஷமாக முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், அதுக்கான ஒரு யோகம் வரணும் இல்லையா?
ம்
வேலை கிடைப்பதற்கு ஒரு வேலை வர வேண்டும். இவங்க கொஞ்சம் இந்த மூணு மூணு வருஷமாக இந்த கும்பத்தில் சனி வந்ததுலேருந்தே முயற்சிகள் செய்ய முடியல.
முயற்சி செய்யல.
தடை கிரகம், தாமத கிரகம், பத்தாததுக்கு இவங்களுக்கு பத்தில் வேற போய் கேது மாட்டிருச்சு.
ம்.
மூணு கதவு மூடிருச்சு, பத்துலேயும் கதவு மூடிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
எப்படி நாங்கள் பொழைக்கிறது?
ம்
கோபமாக இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரங்க எல்லாரும்.
ம்
இந்த கோபம் தணிவதற்கு குரு பகவான் வந்துட்டார். அடுத்தது நாலாம் இடத்துக்கு சனி பகவான். அடுத்தது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை, இந்த ராகு திசை நடக்கிறவங்க தனுசு ராசியில் பிறந்து ராகு திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல காலம்தான், நல்லா இருக்கும்.
ம்
கோச்சார ராகுவையும் பார்த்து, கோச்சார குரு பார்வையும் பெற்று, இவர்கள் முயற்சி ஸ்தானத்தையும் பார்த்து, பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தையும் பார்த்துடுறாரு.
ம்
மூணு ராசி பதினொன்று அருமையாக இருக்கு.
இப்போ இந்த நாலாம் இடத்துல இருக்கிற சனி உங்களை எப்படி என்ன செய்யும்?
ஒரு ஓட்டு வீடாவது வாங்கணும். நாலு தான் வீடு, நாலு தான் கருவறை.
ம் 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 ம்
ஒரு ஓட்டு வீடு வாங்கணும். இல்லை அவன் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் படைச்ச டைம்.
ம்
வைராக்கியத்தை இந்த நாலாம் இடத்துல தனு மீனத்தை விட்டு குரு போ சனி போகிறதுக்குள்ள ஒரு வீடு வாங்கி கொடுத்துருவார்.
இந்த நாலாம் இடத்து சனினால உங்களுடைய உடல் பாதிப்பு, உபாதைகள் ஏதாவது இருக்கா?
சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஏதாவது பாதிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது, இவர்கள் பிறந்த காலத்தில் நாலாம் இடத்து குரு கெடாமல் இருந்து, பிறந்த காலத்தில் நாலாம் இடத்து குரு கெடாமல் இருந்தால் அற்புதமான பலன்கள், எந்த ப்ராப்ளம் வராது.
ம் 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 ம்
உங்களுக்கு தான் தெரியும், சனி நின்ற இடம் கெடுக்காது, குரு நின்ற இடம் தான் பிரச்சனை.
ஆமாம்.
இவங்களுக்கு ஏழில் குரு, திருமண பிரச்சனைகள் வரும்.
ம் ம்
கவனமாக பார்த்து செய்யணும்.
ம்
வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு, நாற்பதாயிரரூவா சம்பளம், நாலு லட்ச ரூபா சம்பளம், எண்பது லட்ச ரூபா பேக்கேஜ்னு ஏமாந்துடக்கூடாது.
ம்
அந்த எச்சரிக்கை சொல்கிறது. குரு நின்ற இடம் கவனிச்சே ஆகணும்.
ம்
குரு எங்கே இருக்கிறாரோ அந்த இடம் வேலை செய்யாது, அது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அதனால என்ன பண்ணலான்னா, திருமண விஷயத்தில் எச்சரிக்கை. நாலாம் இடம் சூப்பர்.
ம் ம் இந்த ராகு மூணாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு இல்லை?
அது அவரை குரு பார்த்துறாரே மேலிருந்து, சிறப்பு.
ம்
வெளிநாடு வேலை, முயற்சி, புது செல்ஃபோன் வாங்குறது, புது லேப்டாப் வாங்குறது, எலக்ட்ரானிக் கருவிகள் வாங்குறது.
ம்
சார் மானிட்டர் ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி ஒரு புது மானிட்டர் வாங்குறது, எல்லாமே ஒரு குவாலிட்டியாக அப்கிரேடட். நான் வந்து விண்டோஸ் டென் தான் வச்சுருக்கேன், லெவன் போய்க்கலாம், அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான அப்கிரேட் போயிடுவாங்க.
புது உத்தியோகங்கள்.
உத்தியோகம் பத்தாம் இடம்.
ம்
இப்போ தான் அவங்க ரிலீஸ் ஆகிருக்காங்க. அப்பாடா கேது போயிட்டாரா, போயிட்டு வரட்டும், போட்டு போட்டு போட்டு.
ம்
அந்த பத்தாம் இடம் பலமாக இருக்குது. அந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார், அது ஒரு பெரிய புலன்.
ம்
ஆனால் அந்த குரு சந்திரனை பார்க்கிறது ஒரு யோகம். ஸோ பத்தாம் இடத்துல தொழில் நல்லபடியாக இருக்கும், கடன்லாம் கட்டிடுவாங்க, நல்லாயிருக்கும்.
இவங்க தாய் ஸ்தானத்தில் சனி இருக்காரு, தாய்க்கு ஏதாவது பிரச்சனைகள்?
கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பாரு.
ஓ.
அந்த நாலாம் அதிபதியான குரு பகவான் கெட்டிருந்தார் கோச்சாரத்தில். அது மட்டும் இல்லாமல் சுகர் நாடி முறையில் என்ன சொல்கிறான்னா, பிறந்த கால சனிக்கு கோச்சாரத்தில் சனி ஆறு எட்டுக்கு வரும் காலத்தில் கவனம் தேவை.
ம் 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 ஓ.
பிறந்த கால சனி வந்து இப்போ வந்து உங்களுக்கு சிம்மத்திலேயோ துலாத்திலேயோ இருந்தால் தாய்க்கு பிரச்சனை தான்.
ம்.
ஆனால் அந்த குரு பார்வை துலாத்துக்கு விழுகிறதுனால ஓரளவுக்கு சரியாயிடும்.
சரிங்க சார். இவங்களுக்கு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு அருமையான தெய்வத்தை சொல்லுங்கள்.
ரைட். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஆஞ்சநேயரை கும்பிட்றோம், இது நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், குரு பகவானை கும்பிட்றோம்.
ம். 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 ம்.
என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேர் நான் வந்து சார் தனுசு ராசியாக பிறந்து நிறைய பேர் சொல்லி நான் வந்து இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போனேன்.
ம்.
ஆனால் தென்குடி திட்டை அப்படின்னு ஒரு கோயில், ஆடாடாடா அருமையாக அப்பா வசிஷ்டேஸ்வரர்னு பேர்.
தென்குடி திட்டை. குருது. குரு. ம். வசிஷ்டேஸ்வரர். ம்.
நிறைய பேருக்கு இந்த கோயிலில் போய் நான் சொல்கிறேன் சார், ஒருத்தர் சிஏ எக்ஸாம் எழுதி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். கோவப்பட்டு என்கிட்ட வந்து இனிமேல் நான் எழுதலைன்னார். திட்டைக்கு போயிட்டு வாப்பா, பிரளய காலத்தில் இந்த இடம் மட்டும் மேடாக இருந்ததாம், எல்லா இடத்துலையும் தண்ணி இருந்ததாம்மா, திட்டையில் மட்டும் தண்ணி மேலே போலையா சிவபெருமான். உங்களுக்கு தெரியும் அந்த சந்திரகாந்த கல்லிலிருந்து வரக்கூடிய தீர்த்தம் நம்ம இந்த josiyam த்தோடு சேர்த்து சொல்கிறோம்னா ஒவ்வொரு நாளிகைக்கும் ஒவ்வொரு சொட்டு தீர்த்தம் சிவபெருமான்.
ஆமாம். ம்.
என்ன கலை பண்பாடு!
பெரிய விசேஷம் பா.
அவன் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தான்னு தெரில, அது மட்டும் கண்டுபிடிக்கணும் நம்ம.
ம்.
ஏன்னா என்ன விதமான ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி, யாரும் தண்ணி ஊற்றுறதில்ல. ஒவ்வொரு நாளிகை மொத்தம் ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை, அந்த அறுபது நாளிகைக்கும் ஒவ்வொரு நாளிகைக்கும் ஒரு சொட்டு தண்ணி.
ம். ஓ பா.
நம்ம இப்போ நம்ம நேச்சுராக சொல்லணும்னா twenty four minutes, every twenty four minutes a drop of water to Lord Shiva naturally.
Twenty four minutes. டேங்க.
நினைச்சாலே புல்லரிக்குது, எப்படிடா வந்து.
தென் திட்.
ஆனால் அந்த சந்திரகாந்த கல்லிலிருந்து வரக்கூடிய நீர் அவர் மேலே அபிஷேகமாகுது.
ம்.
இந்த தனுசு ராசிக்காரங்க இவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கறது யார் சார்?
ம்.
சந்திரன்.
ஆமாம்.
இவர்களுக்கு இயற்கையாகவே மாட்டிக்கொள்ளும் தன்மை உண்டு எட்டு லக்னத்தில்.
ஆமாம்.
அப்போ இப்போ திட்டை வழிபாடு அடடடடட அருமையாக இருக்கு.
தென்திட்டை வழிபாடு.
இந்த திட்டை வழிபாடு செஞ்சு தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர், அது பெரிய பெரிய ஆளுகள், சந்திரனுக்கு சாபம் நீக்கின ஸ்தலம்னு நினைக்கிறேன் நான், அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம்.
ம். அங்கே. ம்.
ம் அதனால் அந்த முன்னாடியே சந்திர இது சக்கரக்குளம் இருக்குது. அதனால் தென்குடி திட்டை வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். சீர்காழியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் என்னமோ நினைக்கிறேன், போயிட்டு வர சொல்லுங்கள், நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். தென்திட்டை அருமையான தென்குடி திட்டை.
தென்குடி திட்டை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, குரு சரியில்லை ஆலங்குடி போயிரு, நீங்கள் போங்க, நான் வேண்டான்னு சொல்ல, நீங்கள் பாக்யாதிபதி ஒம்பது குடையவர்கள்.
ஸ்ட்ரெயிட்டாக போங்க. ஆமாம்.
சந்திரனுக்கு விமோச்சனம் அடைந்த ஸ்தலத்தில் போகிறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் அம்பாள் ரொம்ப அழகாக இருப்பாங்கங்க. அந்த தேவதையை வணங்கி கருணா கடாட்சி.
ம்.
அதுலேயும் உங்களுக்கு அட்டமாதிபதி சந்திரனா இல்லையா, அந்த சந்திரன் தீர்த்தம் சொட்டக்கூடிய அந்த பிரைசூடன் அந்த
ம். ம். ம்.
சந்திரசேகரன்.
சந்திரசேகரன்
அவர் அவரை கும்பிட்டா தான் உங்களுக்கு விமோச்சனம்.
ஆமாம்.
ஏன்னா உங்களுக்கு இயற்கையாகவே அட்டமாதிபதி ராசியில், அட்டமாதிபதி ராசியில் இருக்காங்க.
ஆமாம்,
யார்கிட்ட போகிறது? அப்போ குரு, நீங்கள் மூணு பேரை கனெக்ட் பண்ணணும். யார் யார்? குரு, சந்திரன், அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடையது. இந்த மூணையும் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக விமோசனம்.
சந்திரமௌலீஸ்வரர்.
Thanusu ராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது கடந்த காலங்கள் ஓரளவுக்கு நல்ல காலங்கள்னு சொல்லலாம். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம், ராகு கேதுவின் சஞ்சாரம் ஓரளவுக்கு சாதகம் தான். பத்தாம் இடத்துல கேது மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. அது ஆறாம் இடத்துல குருவும் சனி பகவான் மூணாம் இடத்துல பெரிய அளவுக்கு மற்ற கிரகங்கள் வந்து பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தாது.
ஓகே.
பட் இருந்தாலும் எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றங்கள்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. சரி, இப்போது அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, சனி பகவானின் சஞ்சாரம் நாலாம் இடத்துக்கு போகுது, குருவின் சஞ்சாரம் ஏழுக்கு வந்துடுது, ராகு கேதுவின் சஞ்சாரம் மூணாம் இடத்துல ராகு. ஸோ அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்பு இல்லை. இருந்தாலும் தாய் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கும், உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செய்யணும். ஏன்னா இந்த கவன மறதி பிரச்சனைகள்லாம் இந்த நேரத்தில் வரும். அதுக்கு நம்ம வந்து அந்த மெமரி பவர் டெக்னிக்கு, இல்லை யோகா தியானம் அந்த மாதிரி போகிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
ஓகே. ம். ம். ஒரு சிறந்த விஷயம்.
சின்ன சின்ன விபத்துகள் வர வாய்ப்பு இருக்குன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் நம்ம நைட் ட்ராவல், லாங் ட்ராவல் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இருந்தாலும் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஏழாம் இடத்துல குருவின் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு கிடைக்கும்.
சமாளிச்சுட்டு வெளில வந்துருவாங்க.
ஆமாம், சமாளிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. தந்தை உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
பரிகாரம்
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவானை வந்து வியாழக்கிழமையில போயிட்டு வழிபடுறது, மஞ்சள் கலர் லட்டு சாப்பிட்றதும் தானம் பண்ணுறதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
ம். உங்க இதுல
என்னோட ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திருமணம், சொந்தக்காரங்களுக்கு நண்பர்களுக்கு யாருக்கு திருமணம் நடந்தாலும் அந்த திருமணத்தில் போய் கலந்துக்கணும்.
ஓகே.
இல்லை திருமணம் நடக்கிற மாதிரியான வீடியோஸை அடிக்கடி பார்க்குறது இவங்க லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக கொடுக்கும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.